நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜிசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் நின்ற சுபகிரகங்கள் என்ன செய்யும், 8ஆம் இடத்தில் நின்ற பாவகிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்குறோங்க. சமீபத்தில் பார்த்த ஒரு ஜாதகம், அதில் துலாம் லக்னத்தில், அதாவது லக்ன சந்தி குழப்பங்கள் வருது. அதில் நம்ம துலாம் லக்னம் என்று உறுதிப்படுத்துகிறோம். துலா லக்னம் என்று அதை உறுதிப்படுத்துகிறோம். துலா லக்னம் என்று உறுதிப்படுத்துறதுடைய தன்மை என்ன அப்படின்னா, பிறந்த இடத்தை விட்டு வெளியிடத்தில் இருக்கக்கூடிய தன்மை. லக்னாதிபதி சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி யார்? சுக்கிரன். அவர் 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றார், 8ஆம் வீட்டில் இருக்கின்றார். லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். அவர் பிறந்த இடத்தை விட்டு வெகு தூரத்தில், அதாவது உள்நாட்டிலேயே வெகு தூரத்தில் இருக்கார். வேறு மாநிலத்தில் அவர் செட்டில்டு, அது அங்கேயே நிலையாக தங்கிவிடக்கூடிய அமைப்பானது இருக்கின்றது. அப்போ அந்த ஜாதகத்தினுடைய தன்மை நம்ம எடுக்கும்போது விருச்சிக லக்னமாக இருப்பதற்கான அமைப்பு இல்லை, துலாம் லக்னம் தான் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துகிறோம். ப்ளஸ் துலாம் லக்னத்திற்கு குருவோட தசை அவருக்கு நோய் தொந்தரவை கடுமையாக தருது. அப்போ துலாம் லக்னமாக விருச்சிக லக்னமா அப்படின்னா, விருச்சிக லக்னத்திற்கு குரு கடுமையான நோய் தொந்தரவு தரமாட்டார். அதாவது நோய் தொந்தரவு என்பது வேறு, கடுமையான நோய் தொந்தரவு என்பது வேறு. அது போன்ற கடுமையான நோய் தொந்தரவு மீள முடியாத அளவுக்கு உள்ள நோய் தொந்தரவு அவர் கொடுக்குறார். அப்போ விருச்சிக லக்னம் அமைப்பு வந்து இல்லை, துலா லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிறனால அவர் தான் நோய் தொந்தரவு தராரு. ப்ளஸ் 6ஆம் அதிபதியுடைய தசை லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவருடைய புத்தி, அதாவது லக்னாதிபதி எங்கே இருக்கார்? 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டார். துலாம் லக்னத்திற்கு சுக்கிரன் 8ல் இருக்கார். லக்னாதிபதியாக செயல்படுவாரா, 8ஆம் அதிபதியாக செயல்படுவாரா? 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். அப்போ குரு திசை சுக்கிர புத்தியில் அவருக்கு இந்த நோய் தொந்தரவானது மிகப்பெரிய ஒரு நோய் தொந்தரவு, கடுமையான பொருள் செலவை ஏற்படுத்தக்கூடிய அளவில் உருவாகுது. அப்போ இது என்ன பாயிண்ட் நம்ம சொல்கிறோம்? 8ஆம் இடத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொண்டு விட்டாலே நல்லது என்று அமைக்க முடியாது. 8ஆம் வீட்டோடு லக்னாதிபதியாகி அவர் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த இடத்துல சுக்கிரன் என்ன செய்கிறாரு? அவர் தான் லக்னாதிபதி, அவர் தான் 8ஆம் அதிபதி என்கின்ற நோய் தொந்தரவும் தருகின்றார்.
அப்படிங்கிற பாயிண்ட். அப்போ எட்டாம் இடத்துல சுபகரங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் அந்த சுபகரம் என்பது லக்னாதிபதியாக வரும்போது அவர் தான் அந்த நோயை தர்றவரே லக்னாதிபதியாக இருப்பார். ஏன்னா லக்னாதிபதியாக இங்கே செயல்பட மாட்டார், எட்டாம் அதிபதியாக அவர் செயல்படுவார். ஆனால் எட்டாம் வீட்டில் குரு இருக்கலாம். எட்டாம் வீட்டில் எந்த நிலையிலும் குரு இருக்கலாம். பொதுவாக எட்டாம் வீட்டோட குரு தொடர்பு கொண்டா என்னது, தூரதேச இடங்களில் வெளியிடத்தை நோக்கி பிழைக்கணுங்கிற தன்மைகளை ஏற்படுத்துவார். எட்டாம் இடத்துல குரு இருக்கலாம். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது சிறப்பு அல்ல. எட்டாம் இடத்துல சூரியன் இருப்பது என்பது அவ்வளோ சிறந்ததல்ல. பொதுவாகவே எட்டாம் இடத்துல போய் சந்திரன் அமர்வது, அவர் தேய்பிறை சந்திரனாக எட்டாம் இடத்துல அமர்வது சிறந்தது கிடையாது. அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய் அமர்வது சிறந்தது. ஏன்னா எட்டாம் இடத்துல ஒரு பாவகரம் அமரும்போது அந்த பாவகம் பாதிப்படையுது. ஆனால் எட்டாம் இடத்துல சனி அமரலாம், காரக பாவக நாஸ்தி கிடையாது. எட்டாம் இடத்துல சனி அமரலாம், ஆனால் அந்த எட்டாம் இடத்துல அமர்ந்த சனியோடு ராகு இணைவது கூடாது. எட்டாம் இடத்துல அமர்ந்த சனியோடு கேது இணையலாம், ஆனால் ராகு இணையக்கூடாது. தனித்து சனி அங்கே இருக்கலாம், வக்ரம் பெற்று கூட இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல சனி செவ்வாயின் பார்வையை வாங்கி எட்டாம் இடத்துல இருப்பது, சனியோடு ராகு இணைந்து எட்டாம் இடத்துல இருப்பது, சனியோடு கேது இணைந்து அதை செவ்வாய் பார்ப்பது கூடாது. சனியோடு கேது இணையலாம். அப்போ எட்டாம் வீட்டில் சனி தாராளமாக இருக்கலாம், செவ்வாய் இருக்கக்கூடாது. சூரியன் இருப்பது சிறந்ததல்ல, அரைப்பாவை அரை சுவர். சந்திரன் வளபிற நிலையில் இருக்கலாம், தேய்பிற நிலையில் அங்கே இருக்கக்கூடாது. சரிங்களா? அது எட்டாம் வீட்டில் புதன் இருக்கலாம். புதன் இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எட்டாம் வீட்டில் போய் புதன் இருக்காரு, அப்போ கல்வியை கொடுக்க மாட்டார் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சுபத்துவமான நிலையில் அதிநட்பு நிலையில் இருந்தார்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்திற்கு மகர லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் புதன் இருக்கார், அதிநட்பு ஸ்தானம், சிம்ம வீடு அதிநட்பு ஸ்தானம். அப்போ புதன் தாராளமாக அங்கே இருக்கலாம். எட்டாம் வீட்டில் குரு இருக்காரா? தாராளமாக இருக்கலாம். எட்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம், இருக்கலாம் தான். லக்னாதிபதியாகி அவர் எட்டாம் வீட்டில் இருப்பது சிறந்தது அல்ல. துலா லக்னத்திற்கு லக்னாதிபதியாக அவர் எட்டாம் வீட்டில் இருப்பார். அப்போ எட்டாம் வீட்டில் ராகு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. பொதுவாகவே எட்டாம் வீட்டில் ராகு இருக்கும், ஆனால் கேது இருக்கலாம். ஆனால் எட்டாம் வீட்டில் ராகு இருந்து அதனுடைய தசை நடத்தக்கூடிய காலங்கள் என்பது, அதுவும் இல்லாமல் ராகுக்கு பொறுத்தவரைக்கும், ராகு கேது பொறுத்தவரைக்கும் வீடு கொடுத்தவருடைய தன்மையை நீங்கள் பார்க்கணும். வீடு கொடுத்தவன் அங்கே பலமாக இருக்கின்றாரா? ராகுக்கு வீடு கொடுத்தவர் பலமாக இருக்கும்போது எட்டாம் இடத்து ராகுவாக இருந்தாலும் தூர தேச இடங்களுக்கு நகர்த்தி நன்மைகளை செய்யும். எட்டில் ராகு இருக்கலாம், ஆனால் அந்த வீடு கொடுத்தவன் பலமாக இருக்கும்போது வெளியில் நகர்த்தி நன்மை செய்யும். கடகத்தில் இருக்காருன்னா வளபிறை சந்திரனுடைய வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அந்த வளபிறை சந்திரனுடைய வீட்டில் இருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் அதே கடக ராகு எட்டாம் இடத்துல ராகுவாக வந்து கடக ராகுவாகி அதே தேய்பிறை சந்திரனுடைய வீடாக இருந்தால் அந்த இடத்துல ராகு திசை பெரிய நல்ல பலனை விளைவிக்காது. எட்டாம் இடத்துல கேது தாராளமாக இருக்கலாம். அப்போ எட்டாம் வீட்டோடு பொதுவாகவே பாவகிரகம் தொடர்பு கொள்வது என்பது அவ்வளவு சிறப்பு அல்ல, சனியை தவிர. எட்டாம் வீட்டில் சுபகிரகம் தொடர்பு கொள்ளலாம், ஆனால் லக்னாதிபதியாக சுக்கிரன் அங்கே இருப்பது சிறந்ததல்ல. இது வந்து இந்த லக்னத்தை உறுதிப்படுத்தும் போது அந்த அமைப்பானது ஏற்படுகின்றது. விருச்சக லக்னமாக, ஆனால் ஓரளவுக்கு வயது ஒரு 60 வயது கடந்தவர் தான். ஆனால் இப்போ தான் லக்னத்தை உறுதிப்படுத்தக்கூடிய தன்மைகள் வருது. ஆனால் இது வரைக்கும் விருச்சக லக்னம் தான் சார் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க துலாம் லக்னம். ஏன்னா துலாம் லக்னமாக இருந்தால்தான் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு லக்னாதிபதியை நோயை தருவார், லக்னாதிபதியே இது போன்ற விஷயங்களை தருவார். ஏன்னா லக்னாதிபதி எட்டாம் அதிபதியாக செயல்படுவார், லக்னாதிபதி செயல்பட மாட்டார். லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் லக்னாதிபதி செயல்படுவார். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் எட்டாம் இடத்தை பார்த்து எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். எட்டாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொண்ட லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திலே சுக்கிரன் அமர்ந்து லக்னத்தை பார்த்தால் எட்டாம் வீட்டிற்கு 12இல் மறைந்து லக்னாதிபதியாக செயல்படுவார். லக்னத்தோடு தொடர்பு கொள்றார், எட்டாம் வீதியாக செயல்பட மாட்டார். ஆனால் எட்டாம் வீட்டிலே இருந்தால் லக்னாதிபதியாக அவர் செயல்பட மாட்டார். அப்போ அவரே தான் நோய் தொந்தரவு தர்றார். அப்போ குரு தசையில் சுக்கிர புத்தியில் கடுமையான நோய் தொந்தரவுக்கு அந்த ஜாதகர் ஆளாகின்றார். இப்போ இதற்கு இது அப்போ இதுதான் லக்ன சந்தி குழப்பத்துக்கு நீங்கள் இதை லக்னாதிபதியாக செயல்படுவார், எட்டாம் வீதியாக செயல்படுவார் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். பொதுவாக எட்டாம் வீட்டோடு சுபகரம் தொடர்பு கொள்வது நல்லது, பாவகரங்கள் தொடர்பு கொள்வது சிறந்தது அல்ல. அதிலேயும் சனி தொடர்பு கொள்ளலாம், காரக பாவக நாஸ்தி என்பது கிடையாது என்று சொல்லலாங்க. ஆனால் எட்டாம் இடத்தில் நின்ற வீடு கொடுத்தவன் பலமாக இருக்கும்போது எட்டாம் இடத்தில் நின்ற கிரகம் ஓரளவுக்கு பலம் பெற்றே இருக்கும் என்று சொல்லலாம். வீடு கொடுத்தவனுடைய வலிமையை நீங்கள் ரொம்ப ரொம்ப பார்க்கணும். வீடு கொடுத்தவனுடைய கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அல்லது எட்டாம் வீட்டில் நின்ற கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றன. எட்டாம் வீட்டில் செவ்வாய் தான் இருக்கார், இருக்கட்டும். ஆனால் ஒரு குருவின் பார்வை இருக்கின்றது. இங்கே எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எட்டிலே சூரியன் இருக்கின்றார், ஒரு குருவின் பார்வை. எட்டிலே சந்திரன் இருக்கின்றார், குருவின் பார்வை. சுபத்துவம் அங்கே விதிவிலக்காக வரும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படட்டும் அதை ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.